அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னோட பேர் ரா. மகேந்திரன். அக அமைதி தியானத்தின் கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள், நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் துவங்கியாச்சு. அதற்கான அறிமுக காணொலி தான் இது. இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு பதிவு செய்வதற்கு தேவையான லிங்க்கை நான் ஏற்கனவே கீழே கொடுத்துட்டேன். அதை எடுத்துங்க, பதிவு பண்ணிக்கோங்க. கட்டணம் எதுவும் இல்லை. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யார் யார் தியான முறைகள் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்புறீங்களோ அவங்க கலந்து கொள்ளலாம். மற்றவங்க தேடிக்கிட்டு இருக்கவங்க அவங்களுக்கும் இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதில் வந்து நம்ம தியான முறைகளை கற்று பயிற்சி செய்து அவற்றை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பதையும் அறிந்து கொள்வோம். இது ஒரு சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பு. அது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். பல்வேறு பயிற்சிகள் நடந்து கொண்டிருக்கு. அது கூட இந்த கூட்டு தியான பயிற்சி கட்டணம் இல்லாமல் ஆரம்பிச்சிருக்க காரணமே வந்து நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பல்வேறு காரணத்தினால முடிவெடுப்பது கட்டணம் இல்லை, பல்வேறு காரணத்தினால அவங்க முடிவெடுக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த பயிற்சியில் அவங்க கலந்து கொண்ட அப்புறம் நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பதற்கு இது உதவிகரமாக இருக்கும். மேலும் நம்ம சமூகத்துக்கு ஒரு பங்களிப்பு செய்த மாதிரி இருக்கும். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்த அனைவரிடமும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டவங்களோட அனுபவம் எல்லாமே இணைய பக்கத்தில் இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.